உன் கண்களில் இப்பொழுது ஒரு காட்சி தெரிகின்றது. அது வெறும் கற்பனை அல்ல. இந்த வாராகி அம்மன் நிஜமாகவே உன்னை நோக்கி வந்திருக்கின்றேன். இந்த செய்தியை நீ காண்கின்றாய் என்றால், இந்த வாக்கை உன் செவிகளால் நீ கேட்கின்றாய் என்றால், இது அதிர்ஷ்டத்தின் அழைப்புதான். அதிர்ஷ்ட எண்ணை இன்று நீ தொட முடிந்தால் இன்று உனக்கு நல்ல நேரம் ஆரம்பம். இனி ஒவ்வொரு நிமிடமும் நீ சந்திக்கப் போகின்றது எல்லாமே அற்புதமாக மாறும். நான் ஒரு பிரதாபி, பரமசக்தி, பவானியின் ரௌத்ர ரூபம். என்னை சரணடைந்த பக்தர்களுக்கு தாயின் மடியில் குழந்தையை ஆசிர்வதிப்பது போல கருணை கிடைத்து கொண்டே இருக்கும். அப்படி என்னால் ஆசிர்வதிக்கப்பட்ட அற்புதமான அதிசயமான குழந்தை நீ. நம்பிக்கையோடு, அன்போடு, தன்னம்பிக்கையோடு நினைப்பவர்களுக்கு அருளை தந்து கொண்டே இருப்பேன். நீ இப்படி பாடுபட்டு கொண்டிருக்கின்றாய், அதற்கு ஒரு முடிவை கொடுக்காமல் இருப்பேனா? தோல்விகள் வந்த பொழுது கூட என்னை மனதில் சுமந்து நின்றாயே, வெற்றியை எப்படி தழுவாமல் நான் உன்னை விட்டு விடுவேன்? இன்று நீ தொட்டிருக்கும் இந்த அதிர்ஷ்ட எண்ணானது பல ஆண்டுகளான சக்தியையும் அதிர்ஷ்டத்தையும் ஒன்றாக செயல்பட்டு பலம் பெறும் எண்ணாக மாறி இப்பொழுது உன் கரங்களை வந்து தொடப்பட்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட இந்த எண், ஒரு அதிசக்தியான இந்த எண் உன் வாழ்க்கை இப்பொழுது உன் வந்து அடைந்திருப்பது உன் சூழ்நிலையை மாற்றக்கூடிய திருப்பம். அதற்கான பொருள்தான். நீ பாதிப்பை தாண்டி விட்டாய், பயமில்லை இனி உனக்கு. எந்த நிலையையும் இனி நீ வென்று விடுவாய். அடுத்த கட்டத்திற்கு நீ வரப்போகின்றாய். நீ தொடும் ஒவ்வொரு விஷயமும் இனி நன்மையாக மாறும். இதுதான் இதற்கான அர்த்தம். உன் வீட்டிற்குள் நான் வந்து விட்டேன். அலட்சியம் இனி இருக்கக்கூடாது. அனைத்து வாய்ப்புகளும் இனி வெற்றியாக மாறும் நேரம் இது. எவ்வளவோ நேரம் நீ சோம்பலாக இருந்திருக்கின்றாய், நேரத்தை வீணடித்திருக்கின்றாய், மனதின் வேதனைகளை மட்டுமே சுமந்து மூலையில் அமர்ந்து அழுதிருக்கின்றாய். இனிமேல் உன் நிலைமையை நான் இப்படி வைக்கப் போவது இல்லை. தைரியமாக, சுறுசுறுப்பாக, தன்னம்பிக்கையோடு, முகத்தில் புன்னகையோடு உன் வாழ்க்கையை நீ இனி வாழ வேண்டும். உனக்கான அழைப்பு உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தியாக நான் இன்று நுழைந்து விட்டேன். நீ எதிர்பார்த்த நன்மை, எதிர்பார்க்காத நன்மை, உன் கனவுகள் நினைவூட்டப்படக்கூடிய அத்தனை நிஜங்களும் இனி வரிசையாக நடந்தே தீரும். வாராகி அம்மா என்னை காப்பாற்று என்று நீ சொன்னாயே, என் வாழ்க்கை மாற வேண்டும் என்று, உன் பிரச்சனை தீர வேண்டும் என்று என் முன் முறையிட்டாயே, அந்த சிறிய நேரம் உன்னுடைய உருவத்தை நான் மனதிற்குள் பார்த்து விட்டேன். மனக்கண்ணில் உன்னை கண்டுபிடித்து விட்டேன். உனக்கு செய்து தர வேண்டிய நன்மைகள் இனிமேல் வந்து குவிய தொடங்கிவிடும். நீ இழந்ததை மீண்டும் பெறப்போகின்றாய். வாழ்க்கையின் வெற்றியை, வெற்றி முகத்தை நீ இப்பொழுது காணப்போகின்றாய். உன்னை நான் கரம் தூக்கி விட்டு விட்டேன். இனிமேல் நீ கீழே விட மாட்டாய். தாங்கி பிடிக்கும் தூணாக நான் நிற்கின்றேன். எதிரியெல்லாம் அழிந்து விடுவார்கள்.
அப்படியே இருக்கக்கூடிய சக்தியை பெற்றாலும் அவர்கள் உனக்கு தோழனாக உறவாக மாறக்கூடிய நிலைதான் ஏற்படும். இந்த வார்த்தைகள் அனைத்தும் உனக்கே உனக்கானது. நீ அழுத கணங்கள் முடிந்தது. உன்னதமான உன் விருப்பத்தை எல்லாம் நான் நிறைவேற்றப் போகின்றேன். உன் உள்ளத்தில் பதிந்த அத்தனை ஆசைகளும் இனி நிறைவேறியே தீரும். கேட்டதற்கும் மேலாகவே உன் பொறுமைக்கான பரிசாக, நேர்மைக்கான பரிசாக அத்தனையும் இனி நிறைவேறும். நல்லது நடக்கும்.